Jaya தொலைக்காட்சி நேயர்களுக்கு காலை வணக்கம். காலை மலர் நிகழ்ச்சியில் தெரிந்ததும் தெரியாதுங்கிற நம்முடைய பகுதியில் நாள்தோறும் பல புதிய தகவல்களை தெரிஞ்சிட்ருக்கோம். அந்த வகையில் நாம் பார்க்க போகிறது கோடை காலத்தில் நாம் உட்கொள்ளக்கூடிய மாம்பழங்கள் இயற்கையான முறையில் பழுக்க வைத்ததா அல்லது செயற்கையான முறையில் பழுக்க வைத்ததா? அதாவது மாம்பழ பிரியர்கள் எல்லாருமே வந்து மாம்பழம் சாப்பிடணுங்கிற ஆசைக்காக அந்த மே மாதம் வரைக்கும் காத்திருப்பாங்க. கோடை காலத்தில் தான் மாம்பழ சீசனே. மாம்பழத்தை நம்ம அப்போ தான் முழுமையாக சாப்பிட முடியும். அப்படி மாம்பழத்தை சாப்பிடக்கூடிய அந்த மாம்பழங்கள் சுட்ட பழமா சுடாத பழமா? அதாவது சுட்ட பழம்னா என்ன அர்த்தம் அப்படின்னா செயற்கை முறையில் பழுக்க வைத்தது. சுடாத பழம்னா இயற்கையான முறையிலேயே பழுத்தது. மாங்காய் மாம்பழமாக இயற்கையிலேயே மரத்திலேயே வந்து மாறும். அப்படி பழுத்ததுக்கப்புறம் மாம்பழங்களை பறித்து சாப்பிட்ட தலைமுறை போன தலைமுறை. ஆனால் இந்த தலைமுறைக்கு எல்லாமே அவசரம்தான். அதனால் என்னென்னா மாம்பழம் பழுக்கிறதுக்கு முன்னாடியே மாங்காயை பறித்து செயற்கையான முறையோட பழுக்க வச்சிடுறாங்க. மாங்காய் மாம்பழமாக இயற்கையாகவே மரத்தில் பழுப்பதற்கு காரணம் எத்திலீன் என்ற திரவம். அந்த திரவம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செயற்கையான முறையில் மார்க்கெட்லேயே நமக்கு கிடைக்குது. அந்த எத்திலீனை நம்ம தெளிக்கிறதன் மூலமாக மாங்காய் வந்து மாம்பழமாக மாறுது. ஆனால் அதை கூட ஓரளவுக்கு ஒத்துக்கலாங்க. ஏன்னா அதில் அந்த அளவுக்கு பக்க விளைவுகள் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அந்த மாதிரி மாங்காய் மாம்பழமாக மாறுவதற்கு இரண்டு நாட்கள் ஆகும் செயற்கை முறையில் உருவாக்குறதுக்கு. இதுக்கு கூட இன்றைக்கி நமக்கு பொறுமை இல்லாமல் உடனடியாக உருவாக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். இதை எல்லா சில்லறை வியாபாரிகளும் செய்கிறாங்கன்னு சொல்ல முடியாது, செய்யலைன்னு சொல்ல முடியாது. ஆனால் மொத்த வியாபாரிகள் இதை செய்கிறதாக சொல்லப்படுது. குடோன்களில் நிறைய பழங்களை டன் கணக்காக வாங்கி அடுக்கி வச்சுருக்காங்க. வியாபார நோக்கத்துக்காக கொள்முதல் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. அப்படிங்கும்போது இவங்க என்ன பண்ணுறாங்கனாக்கா அதை வந்து கார்பைடு கற்கள் அதில் வந்து தூவுறாங்க. ரெண்டு பழங்களுக்கு நடுவில் அந்த கார்பைடு கற்கள் இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா ஆறு மணி நேரத்தில் அந்த மாங்காய் வந்து மாம்பழமாக மாறிடுது. இப்போ நம்ம மார்க்கெட்டில் போய் நம்ம பழம் வாங்கி சாப்பிடும்போது நம்ம சாப்பிட்ற பழம் வந்து இயற்கையானதாக செயற்கையாக பழுக்க வைக்கப்பட்டதான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஒரு பழத்தை கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா சூடாக இருந்தது அப்படின்னா செயற்கை முறையில் பழுக்க வச்சதுன்னு அர்த்தம். வீட்டுக்கு போய் ரெண்டே நாளில் அழுகிட்டுனா அது செயற்கை முறையில் பழுக்க வச்சதுன்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் அது நல்ல பளபளன்னு இருக்கும். ஆனால் அப்படி சாப்பிடுகிறது ஆரோக்கியமானதா அப்படிங்கிறது தான் கேள்வி. அந்த பழங்களில் வந்து பார்த்து இயற்கையான முறையில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் பழுத்து கடைசியில் தான் காம்பு பழுக்கும். ஆனால் செயற்கை முறையில் எல்லாமே நல்லா பழுத்திருக்கும், பளபளன்னு இருக்கும். இயற்கை முறையில் பழுக்கப்பட்ட மாம்பழங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிவந்த நிறத்தில் இருக்கும், ஒரு ஆரஞ்சு நிறத்தில் கூட அது இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். முழுமையும் மஞ்சளாக இருக்காது. செயற்கை முறையில் பழுத்த மாம்பழங்கள் வந்து பார்த்திங்கன்னா புள்ளி புள்ளியாக இருக்கும், சில இடங்களில் கருகி போயிருக்கும். அந்த மாதிரி எடுத்து பார்த்தீங்கன்னா சொத சொதன்னு இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செயற்கை முறையில் பழுக்க வச்சுருக்காங்க அப்படின்னு அர்த்தம். இந்த செயற்கை முறையில் பழுக்க வைக்கிறது மாம்பழத்தோடு நிற்கலைங்க. மா, பலா, வாழை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த முக்கணிகளில் அவங்க வந்து மாம்பழத்தோடு நிற்கலை, வாழைப்பழத்துலேயும் இதான் இதான் கதை. அதே மாதிரி பப்பாளிலையும் இதுதான் கதை. கர்ப்பிணி பெண்களாக இருந்தால் மாம்பழம் சாப்பிடும்போது பார்த்து சாப்பிடணும். ஏன்னா சிறுநீரகத்தில் பல பிரச்சனைகளெல்லாம் ஏற்படுத்தக்கூடியதாக அது வந்து இன்றைக்கி இருக்குது. எல்லாத்த விட மேலே இந்த கார்பைடு கற்கள் அந்த பழங்கள் மூலமாக உடம்புக்குள்ளே போகிறதுனால புற்றுநோய் ஏற்படுது அப்படின்னு சொல்கிறாங்க.
அதனால் மாம்பழங்களை இயற்கையான முறையில் பழுக்க வைக்கிறது நல்லது. கோடை காலத்தில் அந்த பழத்தினுடைய சீசனில் முழுமையாக மாம்பழத்தை சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மாங்காயாவே வாங்கிடுங்க. வாங்கி இருட்டாக இருக்கிற இடத்துல வச்சு அது மீது சாக்கையோ அல்லது துணியோ போட்டு போர்த்தி வைப்பதன் மூலமாக இயற்கையான முறையில் அது பழுத்து உங்களுக்கு பழமானதுக்கப்புறம் நம்ம சாப்பிடலாம். அல்லது இன்னொரு மெத்தட் என்ன அப்படின்னா, நம்முடைய அரிசி பானைக்குள்ளேயோ இல்லை அது வைக்கணும். அதை எப்படி வைக்கணும்? வெறும் பழத்தை வச்சிடக்கூடாது. வச்சா அது பழுத்து அது வந்து அந்த அரிசியோடு சேர்ந்துடும். அதனால் கவரில் வச்சு கவருக்குள்ளே அந்த பழத்தை வச்சு அரிசிக்குள்ளே வைப்பதன் மூலமாக அது வந்து நம்ம இயற்கையான முறையில் பழுக்க வைப்பதற்கான வாய்ப்பும் அதில் வந்து இருக்குது. இந்த மாதிரி அந்த மாம்பழங்களை சாப்பிடுவதன் மூலமாக நம்முடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும். செயற்கை முறையில் பழுக்க வைக்கக்கூடிய மாம்பழங்களை விட இயற்கையான முறையில் நாமளே செய்த மாம்பழங்கள் நமக்கு சுவையும் தருகிறது, ஆரோக்கியத்தை தருகிறது. மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.